அச்சச்சோ, எனக்கு எப்போ பார்த்தாலும் அவங்களோட ஞாபகமாகவே இருக்கே, இதுக்கு என்ன காரணமாக இருக்குன்னு யோசிக்கிறீங்களா? இது நம்ம மனசோட ஒரு இயல்பான விஷயந்தான். இந்த உணர்வு நம்மளை மகிழ்ச்சியாவோ இல்லை சோகமாவோ மாற்றலாம். இது நம்ம வாழ்க்கையில் ரொம்பவே முக்கியமான ஒருத்தர், நமக்கு ரொம்ப பிடிச்ச, நம்ம மனசுக்கு நெருக்கமானவங்களாக இருக்கலாம். நாம் அவங்கள பற்றி யோசிக்கிறதுக்கு, அவங்களோட நினைவோடு இருக்கிறதுக்கு பல காரணங்கள் இருக்குது. இந்த வீடியோவில் அதுக்கான முக்கிய ஆறு காரணங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் ஏன் ஒரு குறிப்பிட்ட நபரையே நினச்சிட்டு இருக்கீங்க? உங்களுக்கு ஏன் அவங்களோட ஞாபகம் அதிகமாக இருக்குது? இதுக்கான ஃபஸ்ட்டு காரணம் லவ். நாம் ஒருத்தவங்க மேலே அதிகப்படியான லவ் அண்ட் கேர் வச்சுருக்கும் போது நமக்கு எப்போதுமே அவங்களோட ஞாபகமாகவே இருக்கும். நாம் எந்த ஒரு செயலை செய்யும் போதும் அவங்களோட நினைவு கண் முன்னாடி வந்துட்டு போகும். இந்த லவ் உங்களோட லவ்வர், friend இல்லை family மெம்பர்ஸ் கிட்ட கூட இருக்கலாம். நாம் அவங்க மேலே வச்சிருக்க உணர்வு பூர்வமான காதல், நம்பிக்கை இதுதான் இதுக்கு காரணம். அவங்களோட சந்தோஷம் நமக்கு சந்தோஷமாகவும் அவங்களோட சோகம் நமக்கு சோகமாகவும் இருக்கும். இதோட ரெண்டாவது காரணம் ஆர்வம். ஒருத்தவங்க நம்மளை ஆச்சரியப்படுத்தி புதிய விஷயங்களை கற்றுக் கொடுக்கும்போது அவங்கள பற்றி நாம் எப்போதுமே நினச்சிட்ருப்போம். இதுக்கு என்ன காரணம்னா அவங்களோட டேலண்ட், அவங்களோட ஆளுமை திறன், ஒரு விஷயத்தை நமக்கு புரிய வைக்க அவங்க கையாளுற விதம், அவங்களோட ட்ரெஸ்ஸிங், அவங்களோட பேச்சு திறமை, இது எல்லாமே நம்மளை அவங்க பக்கம் ஈர்க்கிற மாதிரி இருக்கும். அவங்கள போலவே நாமளும் பேசணும், அவங்கள மாதிரியே ட்ரெஸ் பண்ணணும், எல்லாரும் அவங்களுக்கு மரியாதை கொடுக்குற மாதிரியே நமக்கும் கொடுக்கணும். இந்த உணர்வுகள் எல்லாமே நமக்கு வரும். மூணாவது காரணம் என்னென்னா கடந்த கால நினைவுகள். நம்ம வாழ்க்கையில் நடந்த இனிமையான அல்லது வேதனையான நிகழ்வுகள் நமக்கு ரொம்ப நெருக்கமானவங்களால் நடந்திருக்கலாம். அது மகிழ்ச்சியான சம்பவமாக இருக்கும்போது நாம் அதை நினைக்கும் போது ரொம்ப ஹாப்பியாக இருப்போம். வேதனையான நிகழ்வுகளை நினைக்கும் போது வருத்தமாகவும் சில நேரம் நாம் அழவும் கூட வாய்ப்பு இருக்குது. இந்த நினைவுகள் நம்மளோட மனசில் ரொம்ப ஆழமாக பதிஞ்சிட்டதுனால நாம் அவங்கள பற்றி எப்போதும் நினச்சிட்ருப்போம். நாலாவது காரணம் தேவைகள். நமக்கு தேவையான பாசம், அங்கீகாரம், பாதுகாப்பு இது எல்லாமே ஒருத்தர்கிட்ட இருந்து நமக்கு கிடைக்கும்போது நம்மளோட மனசு ஃபுல்லாக நாம் அவங்கள தான் நினச்சிட்ருப்போம். எப்போதும் அவங்கள பற்றின ஞாபகம் நமக்கு வந்துட்டே இருக்கும். அஞ்சாவது காரணம் இழப்பு. நமக்கு நெருக்கமாக இருந்த ஒருத்தரை நாம் பிரிஞ்சிட்டோன்னா அவங்களோட நாம் ஹாப்பியாக இருந்த நாட்கள், அவங்களோட போன இடங்கள், இது எல்லாமே நம்ம நினைவுக்கு வரும். உதாரணமாக அவங்களுக்கு பிடிச்ச சாங் கேட்கும்போது நமக்கு அவங்களோட ஞாபகம் வரும். இந்த பிரிவை அல்லது இழப்பை ஏற்றுக்க முடியாமல் அவங்கள பற்றியே நினச்சிட்டு இருப்போம். இது ஏற்றுக்க நமக்கு கொஞ்சம் காலம் ஆகும். அது வரைக்கும் நமக்கு அவங்க ஞாபகமாக தான் இருந்துகிட்ருக்கோம். ஆறாவது காரணம் பயம். நமக்கு பிடிச்சவங்களுக்காக நாம் அதிகமாக கவலைப்படுவோம். அவங்களுக்கு ஏதாச்சும் ஆயிடுமோ, அவங்க வெளியில் போகும்போது அவங்க பாதுகாப்பாக இருக்கணும்னு அவங்கள பற்றின ஞாபகம் நமக்கு வந்து போகும். இது மாதிரி ஒருத்தவங்களை பற்றி எப்போதுமே நினச்சிட்டு இருக்குது சில நேரங்களில் நமக்கு சந்தோஷத்தை கொடுக்கலாம், சில நேரங்களில் கஷ்டத்தை கொடுக்கலாம். அப்படி கஷ்டத்தை கொடுக்கும்போது அது நம்ம வாழ்க்கையை பாதிக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு ஒருத்தவங்களை பற்றி அடிக்கடி நினச்சிட்டே இருக்கிறத தவிர்க்கிறது நல்லது. அப்படி தவிர்க்க முடியாத நேரத்தில் நம்மளோட கவனத்தை திசை திருப்புற விதமாக புக்ஸ் படிக்கிறது, ஸ்டோரி கேட்குறது, கோவில், சுற்றுலா போன்ற இடத்துக்கு போகிறது, இது மூலமாக நம்மளோட வாழ்க்கையை நாம் நல்லபடியாக மாற்றி அமைச்சிக்கலாம். இப்போ நான் சொன்ன இந்த விஷயம்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Bye friends.